மக்களே, இந்த வீடியோ யாருக்குன்னு பார்த்தீங்களா, பொள்ளாச்சி ஆல்ரவுண்ட் சரௌண்டிங்கில் ரோடு போட்டால் ரோடு கான்ட்ராக்டருக்கும், ரெண்டாவது ஸ்பீடு பிரேக்கர்லாம் இப்படி அமைக்கலான்னு சொல்லிட்டு ஆலோசகருக்கும் தான் இந்த வீடியோ. பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் எந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னாலும் இந்த எலெக்ஷன் டைமில் 100 மீட்டருக்கு 500 மீட்டருக்கு இந்த கோடு போடுவாங்களே, அந்த போல போட்டு வச்சுருக்காங்க. இந்த ரிஃப்ளெக்டர் பெயிண்டை கொண்டு வந்து, சாரி, இந்த சிமெண்ட்டை, ரிஃப்ளெக்டர் சிமெண்ட்டை கொண்டு வந்து ஸ்பீடு பிரேக்கர் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இதனால் பார்த்தீங்களா பெரிய வண்டிகளுக்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆனால் சின்ன வண்டிங்களுக்கு எல்சிவி கார், டாடா ஏஸ் இந்த மாதிரி வண்டிகளுக்கெல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகும். இது கொடுக்குற வைப்ரேஷனில் எல்லாம் பிடுங்கிட்டு கொட்டிடும் போல இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி அறிவாளித்தனமான ஆலோசனைகள்லாம் வைக்கிறத விட நல்ல சிந்தனைகள் கொடுத்து 2 ஸ்பீடு பிரேக் போட்டு அதுக்கான போர்டு அந்த இடத்துல வச்சிட்டிங்களா எல்லாரும் மெதுவாக போயிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் நல்லது பண்ணுற மக்களுக்குன்னு சொல்லிட்டு மோட்டார் வாகனங்களுக்கெல்லாம் ரொம்ப கெடுதலை கொடுக்குறீங்க. 5 வருஷம் வாரண்டி உள்ள வண்டிங்களாம் இந்த பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் ஓட்டினோமா 2 வருஷத்தில் எல்லாமே பிடுங்கிட்டு கொட்டிடும். இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக யோசிக்கிறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் இன்னும் பெட்டராக திங்க் பண்ணுங்க.